சுக்கிர பகவான் நீச்சமாகிறார், புத பகவான் உச்சமாகிறார், சூரியன் நீச்சமாகிறதெல்லாம் என்ன குருஜி நீங்கள் என்னென்னமோ சொல்றீங்க, அதெல்லாம் ஒன்றும் புரியல. ஸோ இப்போ ராசியிலே யார் வரப்போகிறார்? குருவர். ஒன்றுன்னா போகலாம். முதல்ல புத பகவான் நீச்சம். இவர் யார்? 3 12 கூடியவர். குருஜி என் வாழ்க்கையில் தண்டத்துக்கு செலவு பண்ணிட்டு இருந்தேன், அதெல்லாம் சரியாக போச்சு. தண்டத்துக்கு செலவு பண்ண, தேவையில்லாத வெட்டி செலவு பண்ணிட்டு இருந்தேன், அதெல்லாம் இப்போ சரியாக. ஒரு மாதம் பெயர்ச்சி வகையில் முதல் 10 நாள் இந்த குரு உச்சமடையும் பொழுது உடம்பு தெம்பாக இருக்கும். இந்த முதல் 10 நாள் 5ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். அதே நேரத்தில் செவ்வாய் மட்டும் ஆட்சி அல்ல, புத பகவான் உச்சம், சுக்கிரன் நீச்சம், சூரியன் நீச்சம், எல்லாம் கலந்து நீங்கள் முக்கியமாக ஒரே ஒரு விஷயந்தான் போட்டு குழப்பி விட்டுருச்சு இந்த கிரகங்களெல்லாம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாத பலன்கள் எப்படி இருக்கிறது? அக்டோபர் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறிய ஒரு சிறந்த ஒரு மாதமாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முதலாவதாக 3-4 பெயர்ச்சிகள் ஏற்படுகிறது. ஒன்று, சுக்கிர பகவான் நீச்சமாகிறார், புத பகவான் உச்சமாகிறார், சூரியன் நீச்சமாகிறதெல்லாம் என்ன குருஜி நீங்கள் என்னென்னமோ சொல்றீங்க, அதெல்லாம் ஒன்றும் புரியல. ராசிநாதன் சந்திரன். ஸோ இப்போ ராசியிலே யார் வரப்போகிறார்? குருவர். ஒன்றுன்னா போகலாம். முதல்ல புத பகவான் நீச்சம். இவர் யார்? 3 12 கூடியவர் நீச்சம். 3 12 கூடியவர் நீச்சம் எனும்போது என்ன ஆகும்? 12 கூடியவர் நீச்சம் என்பதால் தேவையில்லாத செலவுகள் என்பது குறையும். குருஜி என் வாழ்க்கையில் தண்டத்துக்கு செலவு பண்ணிட்டு இருந்தேன், அதெல்லாம் சரியாக போச்சு. தண்டத்துக்கு செலவு பண்ண, தேவையில்லாத வெட்டி செலவு பண்ணிட்டு இருந்தேன், அதெல்லாம் இப்போ சரியாக போச்சு போன்றவைகள். உலகில் நண்பர்களே, 2 விஷயத்தால் ஒருத்தருக்கு பணம் வரும். எப்போ பணம் வரும் சொல்லுங்கள்? ஒன்று, தேவையான விஷயங்களுக்கு நீங்கள் செலவு செய்யும் போது பணம் வரும். தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் செலவு செய்கின்ற பணத்தை குறைத்தால் பணம் வரும். இந்த 2 கான்செப்ட் தான் உங்களுக்கு பணத்தை தரும், மற்றதெல்லாம் தராது. 12 குடைவர் உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்திலே 3 குடைவர் உச்சம் பெறுகிறார். அப்போது வந்து என்ன ஆகிறதுன்னா சுப செலவுகள் உண்டாகிறது. சுப செலவுகள் உண்டாகும் பொழுது அசுப செலவுகள் குறைகிறது. அடுத்ததாக என்ன, 12 குடைவர் 3இல் மறைகிறார் அப்படின்னு அர்த்தம் உண்டு இல்லையா? 3 குடைவர் உச்சம் என்பதும் ஒன்று தான், 12 குடைவர் 3இல் மறைந்து உச்சம் என்பதும் ஒன்று தான். இதுதான் வந்து நீச்சம், இதான் என்ன சொல்றது, விபரீத ராஜயோகம். இந்த 12 கூடியவர் உச்சம் பெறுகிறார், 3ஆம் இடத்துக்குடையவர் உச்சம் பெறுகிறார். இதனால் இதெல்லாம் விபரீத ராஜயோகம் ஏற்படும் போது ஸ்டேஷனரிஸு கடை வச்சிருக்கிறவங்க, விவசாயிகள், அதே மாதிரி ஆசிரியர்கள், இவர்களெல்லாம் மிக அற்புதமான காலம். அதே நேரத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னா, 2 கூடிய சூரியன் நீச்சமாகிறார். அதான் பெரிய ப்ராப்ளமே. அதான் எப்போ நீச்சமாகிறார்? அக்டோபர் மாதம்.
ரெண்டு குடையன் வாழ்க்கையில் நீச்சமே ஆகக்கூடாது. ரெண்டு குடையன் நீச்சமானா என்ன ஆகும்னா தனஸ்தானாதிபதி நீச்சம். தனஸ்தானாதிபதி நீச்சம்னா பண விஷயங்கள்ல உங்களுக்கு தேவையில்லாத நெருக்கடிகள்லாம் உண்டாகும். பண விஷயங்கள் இந்த ரெண்டு கூடிய ஒரு நீச்சம் எனும் பொழுது பண விஷயம், வாக்கு தவறுதல், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போன்றவைகள்லாம் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும். ரெண்டு கூடையவன் நீச்சம் அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மேலே வாங்க வாங்க ஈரோடு பக்கம் ஈம கோழி வளர்த்தலாம், இது மாதிரிலாம் வரும். ஸோ இப்போ தெங்கனி கோட்டை பக்கம் தேக்கு மரம் வளர்த்தலாம், ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம் போ அப்படிங்கிற மாதிரி. நண்பர்களே, தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் பணம் போடுறதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு பண விரயத்தை கொடுக்கிறது. ஏண்டா இழந்தோன்னு வருத்தப்படுற அளவுக்கு ஆகிடும். ஸோ அப்போது இந்த கடகராசிக்காரர்கள் சூரியன் நீச்சம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. தனகாரகன் நீச்சம் என்பதால் இதெல்லாம் ஏற்படும். தனகாரகன் நீச்சம் மட்டுமல்ல, இந்த சூரிய பகவானுடைய நீச்சம் மிக முக்கியமான ஒரு விஷயம். உங்கள் வீட்டில் அப்பாவோட உடல்நிலையை பத்திரமா பார்த்துக்கணும் நீங்கள். அப்பாவோடைய உடல்நிலை, ஏன்னா 4 குடைவன் சூரியன் சுக்கிரன், அவனும் நீச்சம். அப்படியே வரிசையாக வரலாம். அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் மிக அதிகம். அடுத்ததாக ஏன்னா சூரியன் நீச்சம் எனும் பொழுது என்ன ஆகும்னா இருதயம், மூளை சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதை பத்திரமா பார்த்துக்கணும். அதே மாதிரி ரெண்டு கூடிய நீச்சம் என்பதால் உங்களுக்கு வந்து தனஸ்தானத்தை இழக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வரும். அதையும் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். இப்போ தேவையில்லாத மேட்டரில் இன்வால்வ் ஆகக்கூடாது. அதே நேரத்தில் இந்த சுக்கிரன் நீச்சம், எத்தனை பேர் தான் நீச்சம் பாருங்க. சுக்கிரன் நீச்சம், சுக்கிரன் நீச்சம் எனும்போது என்ன ஆகும்னா மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் பேச்சு கொடுக்கும்போது. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு கூடிய குடும்பக்காரகன் நீச்சம், மனைவியும் நீச்சம் போது ரொம்ப ஜாக்கிரதையாக மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். முடிவுகள் அவங்கள பற்றியான விஷயங்களை பற்றி பேசுறது, அவங்கள பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ணுறது, அவங்க குடும்பத்தை பற்றி ஏதாவது சொல்கிறது, இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். 4 11 கூடிய பாதகாதிபதி சுக்கிரன் அவர் வந்து நீச்சமாயிடுறார். நீச்சமாகிறதுன்னு ஒரு வகையில் நல்லது, ஒரு வகையில் கெட்டது. பாதகாதிபதியே நீச்சம் என்பதால் ஒரு வகையில் உங்களுக்கு வந்து பெரிய ப்ராப்ளம்ஸ் எதுவும் வராது. அதே நேரத்தில் சுக்கிரன் நீச்சம் என்பதால் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத சண்டைகள், ஸ்கின் இஷ்யூஸ் வர்றது, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது போன்றவைகள்லாம் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய பெரிய பலன்கள் என்ன அப்படின்னா, குரு பகவான் குரு உடம்புல வரார். உடம்புக்கு வரக்கூடிய குரு பகவான் 5, 7, 9 பார்க்குறார். 5ஆம் இடமாகப்பட்ட புத்திரஸ்தானத்தை பார்க்குறார், 7ஆம் இடமாகப்பட்ட கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார், 9ஆம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துறார். 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தை உச்சம் பெற்ற குரு பார்க்கும் பொழுது பிள்ளை பிராப்தி என்பது உண்டாகிறது. குழந்தை வருவதற்கான வழிகள் எல்லாம் உண்டாகிறது. அடுத்து 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து இல்லற வாழ்க்கையில் இன்பம், மனைவி கூட நீங்கள் தேவையில்லாத சண்டை போடுறதெல்லாம் சரியாகிறது போன்ற பிரச்சனைகள், அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறது போன்றவைகள் இந்த குரு பகவானால் ஏற்படும். அப்போ இந்த சுக்கிர பகவான் நீச்சங்கும் போது ஒய்ஃபோட சண்டைன்னு சொன்னீங்களே குருஜி, எல்லாத்துக்கும் ஒரு டைம் பீரியட், அதனால தான் சொல்ல வந்தேன். இப்போ இந்த சுக்கிரன் வந்து எத்தனை நாள் நீச்சம்? அக்டோபருடைய எண்டில் சுக்கிரன் வந்து வந்துடுறார். அக்டோபருடைய மிட்டில் உங்களுக்கு குரு பகவான் உடம்புக்கு வந்துடுறார். அப்போது என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த அக்டோபர் மாதம் பெயர்ச்சி வகையில் முதல் 10 நாள் இந்த குரு உச்சமடையும் பொழுது உடம்பு தெம்பாக இருக்கும். இந்த முதல் 10 நாள் தான். அடுத்ததாக 4 கூடிய உச்சம் ப்ரமோஷன்லாம், அந்த ப்ரமோஷன் டைம்லாம் நீங்கள் அந்த நேரத்தில் மூவ் பண்ணிக்கணும். அடுத்ததாக குரு பகவான் உடம்புல வர்றது அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 2nd week, அந்த 2 வாரம் தான். அந்த நேரத்தில் நீங்கள் ஐவிஎஃப், ஐயுஐ போன்றவையை மூவ் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஒய்ஃபு சம்மந்தத திருமண யோகங்களை மூவ் பண்ணிக்கணும். இதெல்லாம். அடுத்த பலனாக சுக்கிரன் நீச்சம் என்பது உங்களுக்கு எத்தனை நாள்னா அக்டோபர் எண்டு வரைக்குமே இருக்குது. அப்போ அவர் 4 11 கூடியவர் என்பதால், ஒய்ஃபு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உடையவர் என்பதால், பாதகாதிபதி என்பதால் நீச்சமானது ரொம்ப நல்லது. பாதகாதிபதி நீச்சம் என்பது பல பலன்களை தரக்கூடியது, ரொம்ப நல்ல விஷயம். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் தான் ஏற்படும். 5 7 9 குரு பார்க்கிறார், சுக்கிர பகவான் நீச்சமாகிறார், சூரிய பகவான் நீச்சமாகிறார். ரொம்ப பிரமாதமான விஷயம். அதே நேரத்தில் யோகாதிபதி ஆட்சி. எப்போ உங்கள் லைஃப் ட்விஸ்ட் ஆக போகுதுன்னா அக்டோபர் 27, 28 தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் விருச்சிகத்தில் ஆட்சி பெறும் பொழுது லைஃப் ட்விஸ்ட் ஆகும். விருச்சிகத்தில் ஆட்சி பெறும் பொழுது லைஃப் மாறக்கூடிய யோகங்கள் எல்லாம் வரப்போகிறது. 5ஆம் இடத்திலே செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். அதே நேரத்தில் செவ்வாய் மட்டும் ஆட்சி அல்ல, புத பகவான் உச்சம், சுக்கிரன் நீச்சம், சூரியன் நீச்சம் எல்லாம் கலந்து நீங்கள் முக்கியமாக ஒரே ஒரு விஷயந்தான் போட்டு குழப்பி விட்டுருச்சு இந்த கிரகங்களெல்லாம். நவக்கிரகங்களுடைய கோயிலுக்கு போய் சுற்றுங்க. நவக்கிரகங்கள் அதாவது கோயில், சிவன் கோயிலுக்கு போய் நவக்கிரகத்தை சுற்றிக்கிட்டே இருங்க. இந்த அக்டோபர் முடிவு வரை குழப்பமான மனநிலையில் இருக்கும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு குழப்பமான மனநிலை. ஒரே ஒரு விஷயம், குழந்தை மட்டும்தான் கிடைக்கும், மற்றபடி எல்லாம் குழப்பமான மனநிலையாக இருக்கும். நவக்கிரகங்களுக்கு விளக்கு போடுங்க. கடகராசிக்காரர்கள் இந்த மாதம் ஃபுல்லாக நவக்கிரக வழிபாடுகள் செய்யுங்க. நீச்சம் பெறார், உச்சம் பெறார், ஆட்சி பெறார் போட்டு குழப்பி விடுறாங்க. இந்த மாதத்தை ஃபுல்லாக உங்களை பைத்தியமாக வச்சுருப்பாங்க. எந்த வேலையும் செய்யாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. என்ன கேட்டால் எந்த வேலையும் செய்யாமல் நீங்கள் எதுவும் இன்வால்வ் ஆகாமல் இருக்கிற பொழப்பை மட்டும் பார்த்துட்டு அப்படியே ஓட்டுறது நல்லது. மீதி நவம்பரில் பார்த்துக்கலாம். ஸோ கீழே போயிட்டு 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கும் புனிதமான ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.